லெட் வி நோ கன்டென்ட் வலது புறம் போனால் நான் இடதுபுறம் போயிடுறேன் குட் த லெஃப்ட் லைக் குட் தி ரைட் வா டோன்ட் ஆர்கே மென்ட் நெவை வா சோ தோ மே பார்த்தா ஏதேன் தோட்டம் போல் இருந்துச்சு ரோ மென்ஸ் ஆ விரிஞ்சு போயிட்டு காட்டும் விரிஞ்சு போயிட்டான் டிபார்ட்டெட் அவன் வலது பக்கம் போனேன் இடது பக்கம் போனோம் ஸோ ஹியர்ஸ் கட் கோகலன் எவர் வெண்ட் உட்காந்தாரு ஹீ சாக் வேற கர்தர் சொல்கிற வரைக்கும் உட்காந்தாரு ஹேஸ் சாக் டு த டைம் த லாட் ஆர் கர்த்தர் வந்தார் லாட் கேம் உன் கண்ணை ஏறெடுத்து பாருன்னு சொன்னார் லிஃப்ட் யூ ஹாயிஸ் என் லுக்

பிரதர் சொன்னாங்க பிரதர் டோல் மீ பாஸ்டர் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு காம்பவுண்ட போட்டுறலாம் பாஸ்டர் பெட்டர் வி லே எ காம்பவுண்ட் ஹியர் எதுக்கு காம்பவுண்ட் இல்ல அந்த அந்த தண்ணிய ஊத்துறோம் அந்த என்னலாம் பண்றோம் காம்பவுண்ட் போட்டுறோம் சோ லெட்ஸ் பில்ட் எ காம்பவுண்ட் அப்ப انا காம்பவுண்ட் போடுற காசு எல்லாம் எனக்கு காசுங்கிறது எனக்கு அவ்வளவு கஷ்டமான ஒரு நேரம் டிஃபிகல்ட் ஐ நெவர் ஹட் மணி எப்படியோ சபையில அறுவிச்சு காம்பவுண்ட் காசை கலெக்ட் பண்ணேன் சோ ஐ கலெக்டட் மணி ஃபார் பில்டிங் தி காம்பவுண்ட் மரியாதையா சொன்னேன் ஐ வென்ட் பொலைட்லி அண்ட் செட் சார் சார் காம்பவுண்ட் போடலாம் இருக்கேன் சார்

எனக்கு பைத்தம் பிடிச்சது